ஹாய் கைஸ், இப்போ நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா செரிமான மண்டலத்தினுடைய செரிமான பாதைகள் மற்றும் செரிமான சுரப்பிகளை வந்து பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த செரிமான மண்டலத்தினுடைய முக்கியமான படிநிலைகள். இப்போ செரிமான மண்டலத்தினுடைய முக்கியமான படிநிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து படிநிலைகள் இருக்குது. முதல் படிநிலை என்ன அப்படின்னா உட்கொள்ளுதல். இரண்டாவது படிநிலை செரித்தல். மூன்றாவது படிநிலை உட்கிரகித்தல். நான்காவது படிநிலை தன்மயமாதல். ஐந்தாவது படிநிலை வெளியேற்றுதல். வெளியேற்றுதல். இந்த ஐந்து தான். மறுபடியும் சொல்ற பாருங்க, இந்த படிநிலைகள்ல முதன்மையானது என்னன்னா உட்கொள்ளுதல், இரண்டாவது செரித்தல், மூன்றாவது உட்கிரகித்தல், நான்காவது தன்மயமாதல், ஐந்தாவது வெளியேற்றுதல். இப்ப இந்த செரிமான பாதையில இந்த படிநிலைகளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம தெளிவா நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, உட்கொள்ளுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப பொதுவாகவே நாம் அனைவருமே சாப்பிடக்கூடிய உணவு எல்லாமே என்னன்னா பெரிய பெரிய துகள்களாக தான் இருக்கும். ஓகேவா? அப்ப அந்த பெரிய துகள்களை எங்க நம்ம வந்து உட்செலுத்துவோம்? நம்மளுடைய வாயினுடைய முன்பகுதியான உதடுகள் இருக்கு இல்லையா? இந்த உதடுகள்ங்கிறது இரண்டு உதடுகள் இருக்கு. ஒண்ணு மேலுதடு, கீழுதடு. ஓகேவா? இந்த மேலுதடும் கீழுதடும் வந்து பாத்தீங்கன்னா வாயினுடைய உட்குழியை வந்து மூடி இருக்கும். அப்ப இந்த மேலுதடையும் கீழுதடையும் திறப்பதின் மூலமாக நாம் உட்கொள்ளக்கூடிய பெரிய துகள்களான உணவை என்ன பண்றோம்? வாய்க்குள்ளார செலுத்துறோம், வாய்க்குள்ளார செலுத்துறோம். இதுதான் செரிமான மண்டலத்தினுடைய படிநிலைகள்ல முதல் படிநிலை என்னன்னா உட்கொள்ளுதல். ஓகேவா? அப்ப உட்கொள்ளுதல் அப்படிங்கிறது என்னது? நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அந்த சாப்பிடக்கூடிய நிகழ்வுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? உட்கொள்ளுதல். ஓகேவா? சரி, ரெண்டாவது என்னன்னா படிநிலை செரித்தல். ஓகேவா? இந்த செரித்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப வாயு குழிக்குள்ளார நம்ம போட்டோம் இல்லையா உணவு, பெரிய துகள்களாக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பெரிய துகள்கள் எல்லாமே என்னன்னா இது மாதிரி பெரிய பெரிய துகள்களாக இருக்கும். இந்த பெரிய துகள்களை சிறிய துகள்களாக உடைக்கக்கூடிய செயல்முறைக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா செரித்தல். அப்ப செரித்தல் அப்படிங்கிறது என்னது? பெரிய துகள்களை சிறிய துகள்களாக உடைக்கக்கூடிய செயல்முறைக்கு பேரு தான் செரித்தல்.
சிறிய துகள்களாக உடைக்கக்கூடியது. சரி, இப்ப இந்த செரித்தல் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா நம்மளுடைய செரிமான மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா மூன்று இடங்கள்ல செரித்தல் நிகழ்வு நடக்குது. மூன்று இடங்கள்ல செரித்தல் நிகழ்வு நடக்குது. முதல் செரித்தல் நிகழ்வு எங்க சார் நடக்குது அப்படின்னா வாய் பகுதியில நடக்குது. முதல் செரித்தல் நிகழ்வு எங்க நடக்குது? வாய் பகுதியில நடக்குது. இதுல மூன்று இடங்கள்ல செரித்தல் நிகழ்வு நடக்குது. முதல்ல வாய்க்குழியில செரித்தல் நிகழ்வு, வாய்க்குழியில் செரித்தல் நிகழ்வு. இரண்டாவது செரித்தல் நிகழ்வு எங்க நடக்குது அப்படின்னா இரைப்பையில நடக்குது. இரைப்பையில நடக்குது. மூன்றாவது செரித்தல் நிகழ்வு நம்மளுடைய சிறு குடல் பகுதியில நடக்குது. சிறு குடல் பகுதியில நடக்குது. இந்த மூன்று இடங்களிலும் செரித்தல் நிகழ்வு நடக்குது. ஓகேவா? இந்த மூன்று இடங்களிலும் எவ்வாறு செரித்தல் நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக ஒவ்வொன்றா இப்ப வாய்க்குழியில செரித்தல் நிகழ்வு எவ்வாறு நடைபெறுகிறது, இரைப்பையில செரித்தல் நிகழ்வு எவ்வாறு நடைபெறுகிறது மற்றும் சிறுகுடல் பகுதியில செரித்தல் நிகழ்வு எவ்வாறு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நம்ம வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம்.